அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது பேய், பிசாசு, இந்த மாதிரி முனி கோளாறு, காட்டேரி கோளாறு, இந்த பிரம்மராஜசர்கள், இந்த எச்சி கோளாறு, இந்த மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் வந்து ஒரு ஆன்மா வந்து என்ன செஞ்சு பேய் பிசாசுகள் இருந்துக்கிட்டு தொந்தரவு கொடுத்தாலும் சரி, இல்லை ஆன்மாக்கள் இருந்துக்கிட்டு தொந்தரவு கொடுத்தாலும் சரி, இல்லை ஒரு நபருக்கு வந்து பேய் பிடிச்சி இந்த மாதிரி கோளாறுகள் கொடுத்துருந்தாலும் சரி, சரிங்களா, இந்த மாதிரி துஷ்ட சக்தியினால் பாதிக்கப்பட்ட எந்த நபர்களாக இருந்தாலும் சரி, இதை ஒரு தடவை மந்திர பிரயோகம் செஞ்சு இந்த மூலிகை குச்சியை உங்கள் வீட்டை சுற்றி 4 திசைகள்லையுமே மந்திர பிரயோகம் செஞ்சு அந்த குச்சியை ஒரு என்ன செஞ்சுறீங்கன்னா பூமியில் பிதைச்சி வச்சுட்டீங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அது அந்த வீட்டுக்குள்ளே வந்து என்ன செய்ய முடியாது, அந்த துஷ்ட சக்தினால நுழைய முடியாது, யாருக்கும் தொந்தரவு கொடுக்க முடியாது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மந்திர பிரயோக முறையை பற்றி தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். அதாவது உச்சாடன மந்திரம். இது பார்த்தீங்கன்னா காளியை வச்சு உச்சாடனம் பண்ணக்கூடிய மந்திரம். உச்சாடனம்னா என்னன்னா விரட்டுறது அப்படிங்கிறத அர்த்தம், சரிங்களா? அப்பனா இந்த மந்திரத்தை வச்சு நம்மளுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி எதை நீங்கள் விரட்டணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாறு போல நீங்கள் இந்த மந்திரத்தை நம்ம என்ன செஞ்சுக்கிறணும்னா பயன்படுத்தணும், சரிங்களா? அந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஓம் க்ளீம் சௌ நமோ காளி நமோ பைரவி உச்சாடு உச்சாடு சர்வ பூத பிரேத பேய் பிசாசுகளையும் உச்சாடு சிவா அப்படிங்கிற மந்திரத்தை என்ன செய்யுங்கன்னா உரு ஏத்தணும் அந்த குச்சியில, சரிங்களா? இதை வந்து ஒருத்தர் வீட்டில் வந்து செய்வன பிரச்சனை இல்லை ஒரு நபருக்கு வந்து ஏவல் பிரச்சனை இருக்கு அப்படின்னா இதே மந்திரத்தை இந்த சர்வ பூத பிரேத பேய் பிசாசுகளையும் உச்சாடுன்னு போட்டிருக்குல, அதுல சகல விதமான ஏவல் பில்லி செய்வனை சூனியங்களையும் உச்சாடு உச்சாடு சிவா அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் மந்திரத்துல மாத்திக்கணும், சரிங்களா? இதுதான் ஒரு மந்திரத்தை வச்சு பல லட்ச வழிகளில் வந்து நம்ம பயன்படுத்தணும். இதுதான் மாந்திரிகத்துல வந்து புத்திசாலித்தனம் வேணும் அப்படிங்கிற சொல்றது, சரிங்களா? ஒரு மந்திரத்தை வச்சு நான் சொன்ன மாதிரி மட்டும் அதை வச்சு பயன்படுத்திக்கிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, அது அப்போ அதாவது கள்ளக்காப்பி அடிக்கிறது இதுக்கு, சரிங்களா? அதனால தான் என்ன செய்யணும்னா ஒரு மாந்திரிகர் புத்திசாலித்தனம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மந்திரத்தை வச்சு பல வழிகளெல்லாம் அவன் பயன்படுத்தணும், சரிங்களா? அப்பத்தான் அந்த மந்திரம் என்ன செய்யும்னா நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும், சரிங்களா? சரி, இந்த மந்திரத்தை வச்சு எப்படி நம்ம வந்து பிரயோகம் பண்றது பயன்படுத்துறது அப்படின்னு வச்சுக்கோங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணுறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எட்டி மரத்தோடைய குச்சி. சரிங்களா? இந்த குச்சி எட்டி மரம் இருந்துச்சு அப்படின்னா உடச்சி வச்சுக்கோங்க. ஒரு அரை அடிக்கோ இல்லை ஒரு அடிக்கோ ஒரு 4 குச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நீளமாக, எந்த ஒரு வளைவும் இல்லாமல் நீளமாக என்ன செஞ்சுக்கோங்கன்னா ஒரு 4 குச்சி, ஒரு அரை அடிக்கோ இல்லை ஒரு அடிக்கோ 4 குச்சி எடுத்துக்கோங்க. சரிங்களா? நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டாலும் தருவாங்க. எட்டி மர குச்சி தாங்கன்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடை, எல்லா நாட்டு மருந்து தமிழ் மருந்து கடைகள்லையுமே இருக்கும். சரிங்களா? நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா எட்டி மர குச்சி தாங்கன்னு கேட்டிங்கன்னா குச்சி கொடுப்பாங்க. அதில் 4 குச்சி வாங்கிக்கோங்க. அந்த 4 குச்சியில் என்ன செஞ்சு 4 குச்சியுமே ஒரு தட்டில் வச்சு என்ன செஞ்சிருங்கன்னா ஃபஸ்ட்டு மஞ்சள் அபிஷேகம் பண்ணிருங்க அந்த குச்சிக்கு. ரெண்டாவது குங்கும அபிஷேகம் பண்ணுங்க. மூணாவது என்ன செய்றீங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணுங்க. நாலாவது இளநீர் அபிஷேகம் பண்ணுங்க. அஞ்சாவது சந்தனமும் பன்னீரும் குழச்சி என்ன செஞ்சிருங்கன்னா அதுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த குச்சிக்கு என்ன செஞ்சிருங்கன்னா அத்தரு, புனுகு, செவ்வாது, கோரோசனை இதெல்லாம் என்ன சேர்த்து நல்லா அரைச்சி வச்சு வைக்குங்க. செவ்வாது இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி என்ன செஞ்சிருங்கன்னா அந்த குச்சி 4 குச்சியிலையுமே நல்லா தடவிருங்க. ஏன்னா நல்ல வாசனையாக இருக்கும். இப்படி தடவிட்டு அந்த குச்சி முழுவதும் என்ன செஞ்சிருங்கன்னா மஞ்சள் பொடியை தண்ணியில் குழச்சி என்ன செஞ்சிருங்கன்னா அந்த குச்சி முழுவதும் தடவிருங்க. தடவிட்டு அந்த குச்சி 4 குச்சிக்குமே சந்தனம் குங்குமம் வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா உங்களுடைய பூஜை அறையில் இரவு நேரத்தில் தான் இந்த மந்திரத்தை அந்த குச்சிக்கு உரு ஏற்றணும். சரிங்களா? நீங்கள் இது எப்போ வேணாலும் உரு ஏற்றிக்கிறலாம். இதுக்கு இந்த நாளில் தான் உரு ஏற்றணும், இந்த நாளில் தான் உரு ஏற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதனால் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா உங்களுடைய பூஜை அறையில் இரவு 10 மணிக்கு மேலே உங்கள் முன்னாடி ஒரு மண் அகல் விளக்கில் நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ தீபம் ஏற்றி உட்காந்துக்கிட்டு உங்கள் முன்னாடி தீபம் எரியிற மாதிரி இருந்துக்கிட்டு என்ன செஞ்சுருங்கன்னா அந்த நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அந்த 4 குச்சி, அந்த 4 குச்சியுமே கையில் வச்சுக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை 1008 முறை அந்த குச்சிக்கு உரியேற்றணும். நல்லா கேட்டுங்க, 1008 முறை உரியேற்றணும். இப்படி உரியேற்றி முடிச்சிட்டிங்க அப்படின்னா இதுக்கு எந்த விதமான தேங்காய் பொறி அவல் கடை படையல் எதுவுமே தேவை கிடையாது. விளக்க பொருதி வச்சுக்கிட்டு மனசை ஒருநிலைப்படுத்தி காளியை வணங்கிக்கிட்டு காளியை மனசுல நினச்சிக்கிட்டு இந்த குச்சியை கையில் வச்சுக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை என்ன சொல்ல போறீங்கன்னா ஒரு 1008 உரு கொடுக்க போறீங்க. 1008 உரு வந்து ஒரே நாளில் கொடுத்தாலும் சரி, இல்லை டெய்லியும் 108 உரு 108 உரு வந்து கொடுத்தாலும் சரி, அது உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி உச்சரிச்சுக்கலாம். ஆக மொத்தம் இதுக்கு 1008 உரு கொடுத்துடணும். சரிங்களா? இந்த 1008 உரு கொடுத்த பிறகு இந்த குச்சியை எந்த வீட்டில் வந்து பேய் பிசாசு இருக்கோ, எந்த வீட்டில் வந்து இந்த ஏவல் பில்லி செய்வனை சூனியங்கள் இருக்கோ அந்த வீட்டில் அந்த வீட்டை சுற்றி 4 திசைகள்லையுமே என்ன செஞ்சிருங்கன்னா நல்லா அந்த குச்சியை என்ன செய்றீங்கன்னா ஒரு அடிக்கு நோண்டி அந்த குச்சியை என்ன செஞ்சீங்கன்னா 4 திசையிலையுமே புதைச்சிடணும். புதைச்சிட்டு நீங்கள் என்ன செஞ்சிருங்கன்னா விதைச்சிட்டாவே போதும், வீட்டுக்குள்ள என்ன செய்ய முடியாது, எந்த விதமான துஷ்ட சக்திகளும் உள்ளக்க நெருங்கவே முடியாது. சரிங்களா? என்னன்னா இது காளியுடைய உச்சாரண மந்திரம். சரிங்களா? ஏதாவது உள்ள நுழையணும்னு பார்த்துச்சுன்னா இந்த காளி என்ன செய்யும்னு வச்சுக்கோங்க, அதை திருப்பி வெளியே விரட்டி விட்டுரும். சரிங்களா? இது வந்து என்ன செய்வாங்கன்னா ஆதி காலத்துல வந்து என்ன செய்யறாங்கன்னா தனக்கு வந்து எந்த நம்மளுடைய வீட்லேயோ நம்மளுடைய குடும்பத்துக்கோ எந்த விதமான மாந்திரிக பிரச்சனையும் யாரும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காளியை என்ன செய்வாங்கன்னா 4 திசைகள்லையுமே மந்திர உரு கொடுத்து என்ன செய்வாங்கன்னா பாதுகாப்புக்கு நிலைநிறுத்திடுவாங்க. சரிங்களா? இது அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த முறை. சரிங்களா? இந்த முறையை பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயன்படுத்துங்க. இதை எல்லாருமே பயன்படுத்தி வீட்டில் வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.